என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்பாங்க. பாத்ரூம் போனே கூட கேட்பாங்க.
அவுட்டிங் போலாமா? ஏன் பீ எழுறத எடுத்து கூட ஃபோட்டோ அனுப்புவியா உன் ஃப்ரெண்டுக்கு?
அனுப்புவேன். நான் கேட்பேன்.
அம்மா ஃபாஸ்ட்டாக இருக்க, எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருப்பியா? எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருப்பியானா எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப? ஆ, எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப?
அப்படியா கேட்டா எங்க காட்டு,
இல்லை சொல்லு, எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப?
எங்க காட்டு
எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப சொல்லு. எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருப்பேன்னா எதில் ஃபாஸ்ட்டாக?
நான் பைக் ஃபாஸ்ட்டாக ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறேன்.
நீ தேவையில்லாம நான் சரிப்பா, நான் வந்து என் ஃப்ரெண்டு கிட்டையும்.
நீ சந்தேகப்படுற, அதனால எனக்கு பிடிக்கல ஒன்று, அவ்வளோதான், விட்டுரு. முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம். Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. So வந்து உங்கள் Divya இல்லாதப்பே தெரிஞ்சிருக்கும் இது வந்து ஒரு பயங்கரமான ப்ராங்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ராங்குக்காக வந்து நான் நிறைய எஃபோர்ட் போட வேண்டியதாக போயிடுச்சு. என்னென்னு யோசிக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இந்த ப்ராங்க் வந்து என்ன ப்ராங்க்னு பார்த்தீங்கன்னாக்க, நான் வந்து ஒரு பொண்ணு மேலே அஃபேராக இருக்கிற மாதிரி, மீன் இன்னொரு பொண்ணுக்கு வந்து ரூட் விட்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்காண்டி வந்து 2 டேஸாக வந்து நானே இன்னொரு நம்பர்லேருந்து, அதாவது ஒரு இன்னொரு நம்பர் வாங்கி அதுலேருந்து டெக்ஸ்ட் பண்ணி அப்படி வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணல. ஸோ ஆல்ரெடி 2 நாளாக வந்து Divya வந்து கொஞ்சம் என் மேலே சந்தேகமாக தான் இருக்கா. இப்போ கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் உச்சக்கட்ட கோவத்தில், அதாவது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதை இன்னும் சூடேற்றி இன்னும் காண்டேற்றி அந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ ஓகே, எனக்கு தெரியுது இது வந்து நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்து Divyaவோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ கவர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ Divya பார்த்தீங்கன்னாக்க ஹவுஸ் ஓனர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கௌசி இருந்தப்போ ஒன்றும் தெரிஞ்சிக்கல. ஸோ கௌசி இல்லை அப்படிங்கிறதுனால மேடம் வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட போயிட்டு மொக்க போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்க வந்தோடனே அப்படியே நம்ம வந்து கண்டினியூ பண்ண வேண்டியதான். ஸோ ஆல்ரெடி மெசேஜ்லாம் வந்து பண்ணி வச்சுருக்கேன். நானே வந்து இன்னொரு இடத்துலேருந்து அப்படியே நானே பண்ணி எனக்கே நானே பண்ணி அது மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்கேன். 2 நாளாகவே வந்து ஒரு டவுட்டு என் மேலே, என்னமோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக லைட்டாக அப்படியே இருந்துட்டு தான் இருந்தா. ஸோ இதுதான் வந்து இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ vlog-குள்ளே போகலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா இப்போது Divya வந்து பேசிகிட்டு இருக்கா. நம்ம வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து ஆல்ரெடி நம்ம கேமரா செட் பண்ணிடுவோம் எப்பவும் போல். ஆனால் இப்போ வந்து எப்பயுமே வைக்கிற ரெகுலர் இடத்துல இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துல தான் வைக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 நாளாக வந்து ஃபோனை கேட்டே இருந்தால் நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா எப்பயுமே வந்து என் ஃபோனை அவள் நோண்டுவாள், அவள் ஃபோனை நான் நோண்டுவேன். ரெண்டு பேருமே இது என் ஃபோனு அது அவள் ஃபோனு அப்படின்ற ஒரு இதே இருக்காது. ரெண்டுமே எங்கள் ஃபோனில் தான். அவளுக்கும் அப்படி தான், நானும் அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ 2 நாளாக கொடுக்கவே இல்லை மேடம் கிட்டே. அதுவே வந்து கொஞ்சம் காண்டில் தான் இருப்பாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஒரே ஒரு மனசு கஷ்டம் தான். என்ன தெரியுமா, எனக்கு வந்து இந்த ஹேர் கட் ப்ராங்க் பண்ணேன், அதில் வந்து பயங்கரமாக போட்டு என்னை அடிச்சிட்டா. அந்த மாதிரி அடிக்காமல் இருந்தால் சந்தோஷம்தான். பார்ப்போம் எப்படி போக போகுதுன்னு தெரில. நம்ம வந்து கேமராலாம் செட் பண்ணிட்டு ஆரம்பிக்கலாம். ஓகேவா? லியோ வர்றதை பார்த்தே நான் பயப்பட வேண்டியதாக இருக்குது. வீட்டில் யாருமே இல்லை. ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேருமே படம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் Divya வந்து என்னன்னு தெரில, ஒரு மாதிரி இருக்குது, நான் போயிட்டு ஹவுஸ் ஓனர் அம்மாட்ட போய் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே போயிட்டா. இந்த கேப்பில் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். தெரியுதா? இவனை பார்த்து தான் பயப்பட வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணி தொலைக்கிறது? சரி ஓகே, நம்ம கேமரா செட் பண்ணிடலாம். ஓகேவா? வாங்க காய்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னுமே கொஞ்சம் பிளான் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம Divya வந்தோடனே கரெக்டாக ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷங்கிறது ஜாஸ்தி தான், ஒரு 8 நிமிஷத்தில் வந்து அலாரம் அடிக்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் சொன்னேன் இல்லையா, நான் இன்னொரு பொண்ணு மேலே AFFAIRல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுற மாதிரி நானே என்னோடய ஃபோன்லேருந்தே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அலாரம் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போது மணி 7:28. நான் கரெக்டாக 7:32க்கு அலாரம் வச்சுருக்கேன். அதாவது என் ஃபோன் ரிங்டோனே வச்சுருக்கேன், எனக்கு ஃபோன் வர்ற மாதிரி. ஸோ நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணிடலாம். ஓகேவா? பிளானை வந்து சக்ஸஸாக முடிக்கிறோம். இன்றைக்கி Divyaவை கதற விட்றோம். ஆல்ரெடி மெசேஜு அந்த இதெல்லாமே இருக்குது. அவள் ஃபோனை பிடுங்கி அந்த மெசேஜெல்லாம் பார்த்தா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் ப்ராங்க்கு. பட் ஃபோனை பிடுங்காமலே கத்திக்கிட்டே எப்பவும் போல் கத்திக்கிட்டே இருந்துட்டான்னா மொக்கையாக போயிடும். அதுவும் ஒரு யோசிக்க வேண்டிய விஷயந்தான். பார்ப்போம். இங்கே ஒரு மைக் செட் பண்ணிடலாம். ரப்பர் பேண்டை மேட்ச் பண்ணிடலாம். இன்னொரு மைக் வந்து இங்கே இருக்கட்டும். நானும் ஸ்லோவாக வச்சாச்சு. மணி 7:29 ஆகுது.
டேய், அவன் கீழே வந்து இருக்கிறான், அவனை பார்க்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
கீழே போயிட்டானா? ஸோ கீழே கேட்டு சாத்தி தானே இருக்கும், அதனால தான்.
கேட்டு சாப்பிட்டு இருக்கு, கேட்டு
ஏன் என்னாச்சு?
கீழே வந்து நிக்குது.
என்ன சொன்னாங்க? அவசரம் என்னடி சொன்னாங்க?
சும்மா பேசிட்டு நீ பேச மாட்டேன், அப்படியே உட்காந்துருப்ப.
ம்.
என்னமோ அந்த ஃபோனை என்னமோ உன் பொண்டாட்டி மாதிரி நான் என்னன்னு எனக்கே தெரியல.
ஃபோன் என் பொண்டாட்டி, நீ என் அப்பாட்டி. என்ன என்ன
செருப்பு பிஞ்சுக்கும். பாப்பாடி இப்படிலாம் பேசினீங்கன்னா வாய்க்கெல்லாம் ஓடிச்சு.
லியோவே ஆண்டி வச்சிருக்கான், அதெல்லாம் கேட்க மாட்டேன். காலைல எழுந்திரிச்சோடனே ஆண்டி பார்க்க போயிடுறான்.
லியோவும் நீயும் ஒண்ணா, லியோவும் நீயும் ஒண்ணா.
ஆமாம், ஏன் நானும் என் பிள்ளையும் ஒன்று தான். அப்பா பையன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்போம்.
சி மூடு வாய், என் வாயை கலராத சொல்லிட்டேன்.
லியோ காலையில் ஆனால் மேல் வீட்டு ஆண்டி, ஈவினிங் ஆனால் கீழ் வீட்டு ஆண்டி. ஆண்டி
உனக்கு நைட் ஆனா நானே, பகலானா அந்த ஃபோனு. அது என்னப்பா இருக்குதோ தெரியல. அதுல
காஃபி கொடுக்குறியா? தலை வலிக்குது.
இவ்வளோ நேரம் என்ன புரியணுங்க. நான் வந்ததுக்கப்புறம் என்னை வேலை வாங்குறதா உனக்கு வேலையே வா.
டீ பண்ணிட்டு இருந்தேன்.
ஏன் உன் அந்த ஃபோனை எடுத்து சொல்ல வேண்டியது, காப்பி போட்டு தர சொல்லு. அதுல தானே மூழ்கி உட்காந்துக்கிறேன்.
ஏய் பொண்டாட்டி போடி, டீ போட்டு கொடு. ஏய் பொண்டாட்டி, ஏய் அவளுக்கு டயர்டாக இருக்காண்டி, நீ போட்டு கொடு. அப்படின்னா கத்திரிக்கோள் எடுத்து கொண்டாந்து காட்டிக்கிட்டு இருக்க.
என்னமோ தெரில.
இந்த படம் வேற ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்புறம் ஆ அப்புறம் அவசரம் என்ன சொன்னாங்க?
என்ன அப்புறம் நாங்க ஏதோ பேசிருந்தோம், உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? என்ன சொன்னாங்க?
ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு
என்ன சொன்னாங்க? அதெல்லாம் எதுவும் சொல்ல, அவங்க என்ன சொல்ல போறாங்க? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்? என்ன நான் என்ன போயிட்டு எங்க போயிட்டு என்ன பேசிட்டு வந்தாலும் அவன்கிட்ட சொல்லிடணும். நானு நீ சொல்றியா எதனா என்கிட்ட? இல்ல இல்ல, ஏன் நோண்டி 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 எனக்கு கேள்வி கேட்டுனே இருப்ப நீ.
ஹலோ. ஆ ம் சரி சரி.
யாரு போன்ல?
ஆ நான் அப்புறம் கூப்பிட்றேன். ம் சரி. இல்லை இல்லை, இந்த 8:30க்கு. ம் இல்லை இல்லை, இது வந்து வெந்தய கலர் ட்ரெஸ், டிஷர்ட். ம் இருந்தால் ஓகே, இருந்தால் போட்டுவோம். ம் சரி, 8:30 8:30. ஆ ஓகே. இல்லை இங்கே ஒரு பக்கத்தில் க்ரௌடு. சரி, ஏதாவது வேலை இருக்கா Divya?
ஏன் என்ன
சும்மா அப்படியே வெளில போயிட்டு வரலான்னு.
எதுக்கு வெளில? யார் ஃபோன்ல? ம், யார் ஃபோன்ல?
ம் சும்மா ஃப்ரெண்டு.
என்னமோ தெரில, 2 நாளா எதுவும் நீ சரியில்லை. நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு இருக்கேன், பேச வைக்காத சொல்லிட்டேன். அதான் உனக்கு நல்லது.
என்ன நல்லது? தேவையில்லாமல் பேசக்கூடாது,
என்னது
தேவையில்லாமல் பேசக்கூடாது.
தேவையில்லாம என்ன பேசுனாங்க இப்போ? தேவையில்லாம என்ன பேசுனாங்க இப்போ? ஃபோனை கொடு,
லியோங்க வா. ஃபோன் எதுக்கு?
ஃபோனை கொடு. என்னடா 2 நாளா ஃபோனை என் கையிலேயே கொடுக்க மாட்ற? என்னன்னு கேட்டா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ற, யாருன்னு கேட்டா ஃப்ரெண்டுன்ற. எந்த ஃப்ரெண்டுன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேனே.
தெரிஞ்சுக்கலாம், உட்கார். டென்ஷன் எதுக்கு டென்ஷன் ஆகுற? நான் அப்படிப்பட்ட பையனா?
எனக்கு தெரியல மாமா, நீ 2 நாளா ஏதோ பண்ற, என்னமோ பண்ணு, உன் விருப்பம். அப்புறம் நான் என்னத்த சொல்ல, நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீ வந்து நான் வந்து எதுவும் பேசக்கூடாதுன்னு இருக்கேன்.
என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? நான் அப்படிப்பட்ட பையனா சொல்லு. எதுக்கு தேவையில்லாதெல்லாம் யோசிக்கிற?
எதுக்கு தேவையில்லாதெல்லாம் யோசிக்கிறியா? நீ அப்படிதான் நடந்துக்கிற. நல்லா தானே இருந்த.
அது
இந்த 2 நாள் ஃபோனை தூக்கின்னு தனியாக போயிடுற, 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசிட்டு வர, வந்து கேட்டால் ஃப்ரெண்டுன்ற. என்ன கதைன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. என் முன்னாடி தானே ஸ்பீக்கர் போட்டு தான் பேசுவேன் எந்த ஃபோன் வந்தாலும்.
ஃப்ரெண்டை ஃப்ரெண்டுன்னு தானடி சொல்ல முடியும்.
ஆமாம், எந்த ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாலும் யார் ஃபோன் பண்ணாலும்
ஆ சொல்லுப்பா.
ஸ்பீக்கர் போடு.
ம் இங்கே ஒரே சத்தம், பக்கத்து வீடு.
மாமா உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
சரி நான் கூப்பிட்றேன். ம் ம் கூப்பிட்றேன். ஒருத்தங்கிட்ட பேசும்போது இப்படி பண்ணால் எனக்கு பிடிக்காது.
ஒருத்தங்கிட்ட பேசும்போது இப்படி பண்ணாதனா எனக்கு பிடிக்காதுன்னா நீ வந்து ஸ்பீக்கர் போட்டு தானே பேசுவ. நீ இப்போ எதுக்கு காதில் வச்சு என்ன பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் சண்டை கத்துறாங்கன்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன கதை உனக்கு? உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
உனக்கு தான் என்ன கதைன்னு தெரில, சும்மா.
ஒருத்தவங்க பேசும்போது நை நை நைங்கிறேன். சரி, ஏதாவது வேலை இல்லைல்ல, நான் கெட்டரைக்கு கிளம்பணும்.
கிளம்பு கிளம்பு, தயவுசெய்து போ, எங்கன்னா போ. உன்னையெல்லாம் வந்து நீ வந்து அப்படியே என்னமோ நான் தான் என்னமோ குற்றவாளி மாதிரி என் மேலே நீ திரும்புவ, எனக்கு டென்ஷன் ஆகும், நான் கத்துவேன்.
ஏய், என்ன புதுசு புதுசாக சந்தேகப்பட்டுட்டு இருக்க? என்ன புதுசு புதுசாக சந்தேகப்படுற?
அதெல்லாம் வேலைக்காகாத விஷயம்.
என்ன புதுசாக சந்தேகப்படுற? என் மேலே அப்போ நம்பிக்கை இல்லையா உனக்கு?
நீ அப்போ புதுசாக நடந்துக்கிறேன்னு அர்த்தம். நான் ஒரு விஷயம் புதுசாக பண்ணுறேன்னா அப்போ நீயும் ஒரு விஷயம் புதுசாக பண்ணுறேன்னு அர்த்தம். புரியுதா? Logic is the logic. என்ன உனக்கு வந்தா இது, எனக்கு வந்தா என்ன இதுவா?
நான்
நானும் 2 நாளாக பார்த்துட்டு இருக்கேன். தனியாக போய் பேசுகிறேன், ஃபோன் எடுத்துன்னு போயிட்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு வேற ஃபோன் வந்தாலே ஓடிடுறேன். எப்பவுமே ஃபோன் வந்தால் என்கிட்ட தானே பேசு.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட பேசக்கூடாதா? ஃப்ரெண்டுக்கிட்ட கூட பேசக்கூடாதா?
அப்படின்னா ஃப்ரெண்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அதுவும் ஏன் முன்னாடி நின்று பேசாம தனியாக போய் பேசுறதுக்கு எனக்கு புரியலையே. ஐயா உள்ள வா,
பெல் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வா.
வா உள்ள வா. வரியா என்ன? வா உள்ள வா.
உள்ள வாப்பா லியோ.
போ, நீ போ.
ஆன்ட்டிக்கிட்டே போவாத, வா.
ஆடி ஆச்சு அண்ணன் பொம்பளை பிள்ளையா நீ? ஆடி ஆச்சு அண்ணன் போட்டுக்கிட்டு வர வீட்டுக்குள்ள வர்றது.
பெல் லைட் ஆஃப் பண்ணு Divya. புதுசு புதுசாக சந்தேகப்படுற.
நீ புதுசு புதுசா நடந்துக்கிற, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
புதுசு புதுசாலாம் நடந்துக்கல.
நீ என்ன பண்றியோ ஏது பண்றியப்பா, கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்.
நான் இந்த 2 நாள் தான் ஜாலியாக இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலை.
நான் தப்பு பண்றேனா நீ தப்பு பண்றியா அப்படின்றது எனக்கு தெரில. நீ தப்பு தான் பண்றியா இல்லை உண்மையாவே ஏதாவது எதாவது பண்றியான்னு எனக்கு தெரில.
இந்த 2 நாள் நான் ஜாலியாக இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலை, அவ்வளோ.
அப்படி ஏதாவது இருந்து நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து அப்படி ஏதாவது இருந்ததுன்னா என்கிட்ட சொல்று, இல்லையா என்கிட்ட சொல்ல விருப்பம் இல்லையா என்கிட்ட சொல்லாது, அவ்வளோதான். நான் உன்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
சொல்ல விருப்பம் இல்லைங்கிறதா சொல்லாமல் இருக்கேன். அப்புறம் எதுக்கு அதுக்கு சண்டை போடுற?
அதான் சொல்ல விருப்பம் இல்லைன்னா அப்படி என்ன பண்ற?
நான் ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிறேன், உனக்கு தப்பா தோணா நான் அடிச்சு பேசாத, அடிக்காத.
ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்கும் நான் கேட்கறதுக்கும் என்ன இருக்குன்னு கேட்டேன்.
எதுக்கு ஆகணும் அடிக்கிறேன்? என்ன கதை உன் கதை?
ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்கும் நான் கேட்கறதுக்கும் என்ன இருக்கு? 2 நாளா சந்தோஷமா இருக்கேன், அப்ப இத்தனை நாள் நான் ஒன்று வச்சு நான் இதுவா பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் வாயில ஏதாவது அசிங்கமா வரும். போனை கொடு,
இரு.
போனை கொடு, ஸ்பீக்கர் போடு, ஸ்பீக்கர் போடு,
ஹலோ. ஆ, நான் கூப்பிட்றேன், இரு, கூப்பிட்றேன். ம். ஆ, இல்லை இல்லை, இங்கே கொஞ்சம் கூப்பிட்றேன்.
ஸ்பீக்கர் போடுன்னு சொன்னேன்.
கத்தாத, ஏன் என் மானத்தை வாங்குற?
சரி போனை கொடு, போனை கொடு,
ஃபோன்லாம் எதுக்கு உனக்கு?
போனை கொடுன்னு. என்ன போன்ல எதுக்குன்னு கேட்குற?
உன் ஃபோனை போய் எடுத்து யூஸ் பண்ணு.
எனக்கு ஒன்றும் புரியலையே.
நான் இப்போதான் என்னால் சந்தோஷமா இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலை.
2 நாளா சந்தோஷமா இருக்கானா? இத்தனை நாள் என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பிச்சை எடுத்துட்டு இருந்தியா இல்லையா? என் வாயில அசிங்கமா எதனா வரும் சொல்லிட்டேன் நானு.
நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல. அப்போ அப்படிதானே? ம். ஏய் போ, போய் சமைச்சு தோசை ஊற்று போ, சாப்பிட்டு கிளம்புறேன்.
யார் நீ? யார் நீன்னு கேட்டேன்.
அதை தான் நானும் உன்கிட்ட கேட்குறேன்.
நான் ஏன் உனக்கு சமைச்சு கொடுக்கணும்? இஷ்டனா தின்னு, கஷ்டனா போ, போய் தெருவில் போய் பிச்சை எடு
பிச்சைடா கிறுக்கா நீ லாஜிக்கலாக பேசிட்டு இருக்க. நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? எனக்கு என்ன ஆளா இல்லை சோறு போட?
போ. அப்புறம் என்ன மொய்த்துக்கு என்கிட்ட சோறு கேட்குற நீ?
டென்ஷன் ஆகாம போய் சமைப்பாப்பான்னு சொன்னேன் நான்.
முடியாது முடியாது.
தம்பியை பாரு, விளாடு, ஏதாவது டிவி பாரு, சும்மா கத்தாத.
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் தப்பாடா நீ. பழைய ஒரு பெரிய மயிறு என்கிட்ட வந்து சொல்கிற அறிவு.
டைம் ஆயிடுச்சு வேறு. சுடுதண்ணி பொறிக்கிறேன், குளிச்சுட்டு போகிறேன். எப்பா சுடுதண்ணி போகிறேன், வெளில கிளம்புறேன்டி, சுடுதண்ணி போட்டு கொடு.
வெள்ளைக்கிழமைனா அவங்களுக்கு சுடுதண்ணி போட்டு கொடுக்கணுமா? முடியாது.
கையெல்லாம் வலிக்குது என்னன்னு தெரில. நேற்று இந்த வண்டி 2 மணி நேரம் இங்கேருந்து போக வேண்டியதாக இருக்கு. இப்போ நான் கூப்பிட்றேன் இருப்பா, கூப்பிட்றேன், நான் கூப்பிட்றேன் இரு. ஓகே, அந்த ஹேர் கட் நல்லா இருக்கா? ம் சொல்றி, ஹேர் கட் நல்லா இருக்கான்னு தானே கேட்டேன். அதுக்கே இப்படி மூஞ்சி வேணும்னு இருக்கு? ஹேர் கட் தாண்டி கேட்டேன்,
யார் ஃபோனில்?
புரியல.
யார் ஃபோன்லன்னு? யார் ஃபோன் பண்ண இப்போ?
என் ஃப்ரெண்டு
சரி, ஸ்பீக்கர் போட்டு பேச வேண்டியதானே? ஃப்ரெண்டாக இருந்தால் எல்லார்ட்டையும் பேசும்போது ஸ்பீக்கர் போட்டு என் பக்கத்தில் தானே உட்காந்து பேசுவேன். இப்போ என் பக்கத்தில் தானே உட்காந்து பேசுகிறேன், ஏன் ஸ்பீக்கர் போட மாட்டேற? தப்பு பண்ணுறியா?
எப்போ பார்த்தாலுமே ஸ்பீக்கர் போடுவாங்களா?
தப்பு பண்ணுறியா?
அவங்களுக்குன்னு ப்ரைவேசி வேணும்ல. அவங்க எதுக்கு எனக்கு கால் பண்ணுறாங்க?
தப்பு பண்ணுறியா?
அவங்க எதுக்கு எனக்கு கால் பண்ணுறாங்க?
நான் கூப்பிட்றேம்மா, வைமா, வர்றேன். கிளம்பிட்டேன், நான் கிளம்பிட்டேன்.
ஃபோனை கொடு, ஃபோனை கொடு.
எதுக்கு எதுக்கு
ஃபோனை நீயா கொடுக்குறியா? 2 நாளாக ஃபோன் தரதில்ல. ஃபோன் வந்தால் வெளில போய் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் சரிப்படலை மாமா. நீ தயவு செய்து உன் ஃபோனை கொடு சொல்லிட்டேன். என் ஃபோன் எடுத்து நீ யூஸ் பண்ணுறல, அதே மாதிரி தான் உன் ஃபோன் எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் ஃபோன் கேட்குறேன், ஃபோனை கொடுக்க முடியுமா முடியாதா?
எதுக்கு Divya?
ஃபோனை கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏன் இப்போ என்ன சந்தேகப்படுறியா?
ஃபோனை கொடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்டேன்.
என்ன சந்தேகப்படுறியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குச்சமே இல்லை.
இல்லை, ஃபோனை கொடு, ஃபோனை கொடு.
இத்தனை வருஷம் அப்படிதான் அவனை பார்த்துக்கிட்டேனா? இத்தனை வருஷம் அப்படிதான் இருந்தேனா?
நீ இத்தனை வருஷம் அப்படி பண்ணல, 2 நாளாக தான் அப்படி பண்ணிட்டு இருக்க.
ஆ,
இந்த சீனு என்கிட்ட போடாத, ஃபோனை கொடு, ஃபோனை கொடுன்னு, ஃபோனை கொடு.
2 நாளா அப்படி இருக்கேன்னா அப்போ சும்மா இரு Divya.
இப்போ நீ ஃபோனை கொடுக்குறியா? ஃபோனை குடுறா, ஃபோனை குடுன்னு சொன்னேன். ஒழுங்கு மரியாதையா நீயே ஃபோனை கொடுத்துரு.
என்ன ஃபோனை தரணும் தானே?
ஃபோனை குடுனா எதுக்கு ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்க? ஃபோனை குடு,
எதுக்கு Divya ஃபோன் கேட்டுட்டு இருக்க இப்போ?
ஃபோனை குடு. நீ எந்த தப்பு பண்ணல, நீ உத்தமன் தானே, உன்னை சந்தேகப்படக்கூடாது. நான் தானே சந்தேகப்படுறேன். நீ நல்லவன் தானே, அப்போ ஃபோனை கொடு,
சும்மா சந்தேகப்பட்டுட்டு இருக்காது, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஃபோனை குடுன்னு. நான் சந்தேகம் தான் பண்றேன். நீ உத்தமனா இருந்தா ஃபோனை குடுறா. ஏன் ஃபோனை கொடுக்க பயப்படுற? எப்படி ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க லிப்பு கிஸ் கொடுத்துப்பீங்க? சக்கல நாய், ஃப்ரெண்ட்ஷிப்பை போய் கேவலப்படுத்திட்டு இருக்கிற.
நோட் பண்ணிட்டே இருப்பியாட்டு இருக்கு, அழுகு மாதிரி இப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பியாட்டு இருக்கு.
நான் என் கூட போறேன், நீ என் கூட போய் திரி. காரியை மூஞ்சி மரத்து போவாங்க.